வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கின்றோம். இன்றும் கூட ஈழத்தில் சுதுமலை அம்மன் கோயில் அனைவருக்குமே தெரிந்த கோயில். உண்மையிலே ஈழத்திலே ஒரு பிரபலமான கோயில்களில் இதுவும் ஒன்று. பல தசாப்த காலங்கள் அடங்கிய பாரம்பரிய முறைப்படி இங்கு திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்று தேர் உற்சவத்தில் நாங்கள் நிற்கின்றோம். தேர் உற்சவ காலத்திலே உண்மையிலே இந்த சுதுமலை அம்மன் கோயிலே சுலகமடை என்று சொல்லப்படுகின்ற இந்த மடை நிகழ்வு நடைபெறுகிற வழமை இன்றும் கூட விடிய காலையில் ஆறு மணி முதல் இன்று வரை இப்போ வரை இந்த அவியல் நிகழ்வு நடந்துருக்கிறது. அமுதக்கள், புக்க பொங்கல், மோதகம், கொழுக்கட்டை என பல பலகார ஐட்டங்களும் செய்து இந்த அம்மனுக்கு படைப்பதுண்டு. அந்த வகையிலே இந்த பொங்கல் தான் இந்த இந்த திருவிழாவிலே மிகவும் ஒரு முக்கியமான பொங்கலாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த பூசை நிகழ்வை நாங்கள் பார்க்கும்போது அனைத்து இடங்களிலும், யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து இடங்களிலிருந்தும் மக்கள் வருகை தந்து தங்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை வருடந்தோறும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் குறிப்பான விடயம் என்னவென்று சொன்னால், பாரம்பரிய உணவுகள் அடங்கிய அனைத்தையுமே இந்த இங்கு வந்து செய்து இந்த அம்மனுக்கு படைப்பது வழமை. அதுபோல இன்றும் கூட இந்த தேர் உற்சவ காலத்திலே அனைத்து இடங்களிலிருந்தும் மக்கள், பெருந்தொகையான மக்கள் வருகை தந்து தங்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்யும் நோக்குடன் இரவு கூட வருகை தந்திருக்கிறார். இரவிலிருந்து வருகை தந்து இன்றும் தற்பொழுதும் வருகை தந்த வண்ணமே இருக்கின்றார்கள். இங்கே சிறப்பான அம்சம் என்னென்று சொன்னால், அனைத்து மக்களும், அதாவது வந்து எந்தவித ஜாதி மத பேதங்கள் எதுவுமே இன்றி அனைவரும் ஒரே மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். மிகவும் ஒரு பெருமையான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே இங்கே வந்து எவருமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. அனைவரும் சமமாகவே தங்கள் தங்கள் இடங்களுக்கு ஏற்றவாறு, தங்கள் தங்கள் வசதிகளுக்கு ஏற்றவாறு எல்லாமே செய்ய முடியும் என்றதை நிரூபித்திருக்கின்றார்கள் இந்த சுதுமலை வாழ் மக்கள், இந்த அம்மன் கோயில். உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றன. பழமை போன்று இன்றும் கூட இந்த தேர் உற்சவ காலத்திலே பெருந்திரளான மக்கள், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் அனைத்து பகுதிகளிலிருந்தும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அதைவிட வெளி மாவட்டங்களிலிருந்து, அதாவது வந்து மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். இந்த தேர் உற்சவத்தை பண்டு கழித்து தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கிறார் என்பது மிகவும் ஒரு பெருமையான விடயமாகும். இந்த தேர் கூட பல ஆண்டு காலங்கள் பழமை வாய்ந்த தேராக கூறப்படுகின்றது.
காட்சியை பார்க்கிறோம். யாக சாலையிலே பூர்ணாகுதிகள் எல்லாம் சொரியப்பட்டு அற்புதமாக திருத்த.
எங்கள் வடமாகாணத்தில் உள்ள சைவ கோயில்களே இங்கே தான் அந்த சுலகு மடை என்று சொல்வார்கள். உண்மையிலே சுலகில ஆலையில் வைத்து அமுது போட்டு சோறு போட்டு அனைத்து விதமான படையல் பொருட்களையும் வைத்து சாமி ஒளிவீது வரும்போது படைப்பார்கள். சுலகு மடை என்று சொல்லப்படுகிறது. இந்த சுலகு மடையானது ஒவ்வொருத்தரும் தங்கள் வசதிக்கேற்ற மாதிரி ஓ மூன்று ஒன்பது பதிமூன்று அப்படி தங்கள் வசதிக்கேற்ற மாதிரி வைப்பார்கள். உண்மையிலே இந்த சுலகு மடை இன்று இல்லை, கிட்டத்தட்ட இங்கே நான் கேள்விப்பட்டேன் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இந்த சுலகு மடையை செய்து வருகின்றார்களும் இங்கே இருக்கின்றார்கள். தலைமுறை தலைமுறையாக தங்கள் நேர்த்திக்கடனை செய்து வருகின்றவர்களும் இருக்கின்றார்கள். இதை குறிப்பிட சொல்ல வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், ஆரம்ப காலத்திலே இந்த சுலகு மடையிலே முட்டை, அதாவது கோழி முட்டை அவித்து படைக்கப்படுவதாக கூறப்பட்டது. நாங்கள் காணொலியை பார்த்திருக்கின்றோம். அது பாரம்பரியமான முறையும் ஒன்று. அது சாமிக்கு படைப்பதாக கூறுகிறார். சாமி வந்து அதாவது பேச்சி அம்மன் என்று சொல்லப்படுகிறது. இந்த அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற பேச்சி அம்மனுக்காக அது படைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் இரண்டு மூன்று வருடங்களாக அது நிறுத்தப்பட்டதாக கூற
இதை நாங்கள் மறக்கக்கூடாது அடியவர்களே.
அம்மன் வெளிவீதி வந்த கையோடையே இங்கே படையல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா தெரியும், சுலகிலே அனைத்து விதமான படையல் பொருட்களையும் போட்டு மக்கள் தங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பார்த்தீங்கன்னா பெருந்தொகையான மக்கள் இம்முறை பார்க்கவே உண்மையை வியப்பாக இருக்கின்றது. பெருந்தொகையான மக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள் என்றது அது பெருமைக்குரிய விடயமாகத்தான் கருதப்படுகின்றது. உண்மையிலே எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இல்லாமல் அனைத்து வழிபாடுகளையும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடியவாறு இன்று அன்று அமைய பெற்றிருக்கின்றது இந்த சுதுமலை அம்மன் கோயில் என்றால் அது சிறப்பானவே இருக்கின்றது. உண்மையிலே இந்த சுதுமலை அம்மன் கோயிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரிய பறை தான் இங்கே இசைக்கப்படுகிறது. மெயினாக பாரம்பரிய பறை தான் இங்கே இசைக்கப்படுகின்றது. சிதறு தேங்காய்கள் அடிக்கப்படும் கையோடையே இங்கே படையல் எல்லாம் நிறைவடைந்து படையலுக்குரிய ஏற்பாடுகள் முழுமையாக நிறைவடைந்திருக்கின்றது. உண்மையில் பார்க்குறீங்கள், சுலகில ஒவ்வொருத்தரும் தங்கள் வசதிக்கேற்ற மாதிரி அஞ்சு சுலகு, ஏழு சுலகு, ஒன்பது சுலகுல தங்கள் படையலை போட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த எங்களோட கோயில், அதாவது சைவ கோயிலில் வந்து இங்கே வடமாகாணத்திலே சுலகுமடை என்றது இங்கே தான் உண்மையிலே பெருசாக கொண்டாடப்படுகிறார்கள். உண்மையிலே பெருசாக நிகழ்வு செய்யப்படுகின்றது. இந்த சுலகுமடையிலே உண்மையில் ஆரம்ப காலத்தில் வந்து முட்டையெல்லாம் வைத்து படைத்தார்கள். ஆனால் இப்போ இரண்டு மூன்று வருடங்களாக அதனை நிறுத்தி உள்ளதாக சொல்கிறார். இருந்தாலும் தங்கள் அந்த பாரம்பரிய முறைப்படி அதை செய்ய வேண்டும் என்பதற்காக சில பேர் அதனை செய்திருக்கின்றார்கள். பாருங்கள், அந்த முட்டையை வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த முட்டை வந்து பேச்சி அம்மனுக்காக படைக்கப்படுவதாக அங்கு உள்ளவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் இதை காணொலியாக தர மறுத்து விட்டார்கள். தங்களுக்கு இது காணொலி வேண்டாம் தம்பி, இதுதான் உண்மை, பேச்சி அம்மனுக்காகத்தான் தாங்கள் இந்த முட்டையை வைத்து படைப்பதாகவும் அது ஒரு பாரம்பரிய ஐதீகம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றும் இந்த வருஷம் கூட இந்த முட்டைகள் சிறப்பு வைத்து படைத்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அருள்பணி வேலைகளுக்கு வெற்றி, இங்கே அம்பிகையை நோக்கி படையலிட்டு வணங்குபவர்களுடைய வாழ்வுக்கு வெற்றி, இந்த சுதுமையினுடைய அரண்மனைகளுக்கு வெற்றி என்று அங்கே முறையிலே வெற்றி கொடிகள் எல்லாம் அம்பிகையினுடைய இந்த வீதியிலே இந்த தென்றல் காற்றுக்கு பட்டொளி வீசி பறந்து சுதுமலை சங்கலை என்று சொல்லப்படுகின்ற எங்களை எல்லாம் வரம் தந்து நிறைதந்து
புவனேஸ்வரி தாயாக கம்பீரமாக வந்து கொண்டிருக்கிறார். வாகன வாகனம் கண் காணுகிறது, வெற்றி வெற்றி என்று அறிவித்து ஆடுகிறது, கிங்கிணி மணிகள் ஒலிக்கிறது, மங்கள வாக்கியங்களை முழங்குகிறது. அப்பாள் வருகிறார், அப்பாள் தேரேறி வந்து கொண்டிருக்கிறார். வா வீதிகளிலே நிறுத்தப்பட்ட வாகனங்களை உடனடியாக அகற்றுங்கள். அப்பாளுடைய அடியவர்களே, திரும்ப திரும்ப அறிய தருகிறோம். உங்கள் உறவுகளை நீங்கள் வருக, சுதுமலை நாயகியே வருக, நான்முகியே வருக, நளின சங்க நாயகியே வருக வருக என்று இதையெல்லாம் படைத்தழைத்து அப்பாளுடைய திருச்சன்னிதானத்திலே அதை நினைவு கொள்ளுகிறோம். இவ்வண்ணமே அழகான ஆலயம் அமையப்பட இருக்கிறது. ஆகவேதான் இந்த அரிய சந்தர்ப்பத்தை அள்ளி கொடுத்த அப்பாளுக்கு நாங்கள் கிள்ளி கொடுக்கின்ற வாய்ப்பை தவற விடாமல் தேவையானவற்றை கொடுங்கள். அப்பாளுக்கு நாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ரூபாயும் பல்வேறு சந்தர்ப்பங்கள்.
கந்தவனே வேல் வேல் கணபதிக்கு இணைய.